ஆரம்பிச்சிட்டாங்கடா. ஏய் நல்ல கண்ணு தான்டா, வாட கண்ணு இருக்கு.
அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா?
டேய் நெல்லுங்கடா இருக்கிறது, இதான் பேஞ்சு மழை பெஞ்சு அறுக்கவனா பண்ணிச்சு போ. இப்ப கருது வண்டி வச்சு அறுத்துக்கிட்டு இருக்காங்க.
அதான் கேட்கல, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறீங்களா?
இருக்கிற அப்ப நீங்களும் நல்லா இருக்கிறீங்களா? இங்கே இருக்கிறது கேட்குது, பின்னாடி இருக்கிறவங்களாம் கேட்கலன்னு நினைக்கிறேன். மைக்கில் சொல்லிடுவோம், மைக்கில் சொன்னா தான் எல்லாருக்குமே.
சொல்லு சொல்லு சொல்லு. பாவம்டா, மைச்சருக்காரர் வந்து பார்த்தா புதுசாக பார்த்தா ஜாமான் எடுத்து வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஓய்
அதை பிடிச்சிக்கிட்டு மைக்கு போனா பண்ணா மைக் மண்டை போயிடாமடா.
மச்சான் வரேன். என்ன குடி போதில் வெளியே போன்னு நினைக்கிறீங்களா?
அதானே.
அதெல்லாம் கிடையாது. மைக்கு வெளியே போச்சு பிடிச்சி நுப்பாட்டுன்னு.
ஆஹா
நம்மளாம் எவ்வளோ சாப்பிட்டாலும் சரியா இருக்கு,
தெரியாது தெரியாது. ஆஹா
நம்மளாம் எவ்வளோ கரெக்டாக இருக்கு. மச்சான் நீ ஒன்றும்
என்னடா சொல்லி தொலைக்கிற குடியார போல. ஏய் அந்த கடப்பறத்துல குத்தி விட்டு போயிடுச்சு.
வேற ஒன்றும் இல்லை.
ஏதோ சிக்கிக்கிருச்சு கடப்பறத்தை குத்தி விடுவான்.
ஒரு கட்டிங் சாப்பிட்டேன். கட்டிங் சாப்பிட்டதில் முறுக்கு அந்த புண்ணு வந்து சிக்கி முறுக்கு புண்ணு வந்து
என்னது? ஏண்டா நீ சோத்த திக்க நீங்க பின்னதோ தெரியாம அத்தண்டா அப்புறம் என்ன சாப்பிடுற?
சோறுல நீங்கிறல்ல. சுப்பிரமணியம் பிடிச்சிட்டு ஊருக்கு
அப்புறம் எப்படி ஊருக்கு போடியா?
நம்மளாம் எவ்வளோ சாப்பிட்டாலும் கரெக்டாக இருக்கு.
நாளைக்கு எத்தனை நாளா சொல்லிக்கிட்டு இருப்பா விளக்காத வேற மாத்தி சொல்றா.
என்ன என்ன
என்ன நீ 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 முகர கடை போற இந்த பால் குடிக்கிற இந்த நாய் மை சலுப்பு சலுப்பு நக்கிற நாய் மை.
முகரக்கட்டையை பார்க்கணும்னா குட்டியை பாரு, முகரக்கட்டையெல்லாம் பார்க்கலாம்.
என்ன பேசிக்கிட்டு இருக்க? மரியாதை பேசி பழகிக்க.
நான் சரியா தான் போயிருக்கேன், நீ போதையில் இருக்க.
இப்பதானே சரியா சொல்லியிருக்க.
என்ன
இல்ல நான் தான் போதையில இருக்கேன், நீ சரியா நிக்கிற.
அண்ணா நீ மட்டும் கிடையாது, அவ எல்லாருமே தண்ணி அடிச்சிருக்காங்க.
ஆமா இப்ப இல்ல இப்ப ஊர்ல நீ கண்டிப்பா அடி விட்டு கட்டி வச்சு அடிக்க போறாடியே.
யாருமே சரியில்லை. என்ன
நீ தண்ணி அடிச்சு அவங்களும் தண்ணி அடிச்சாங்களா?
பூராமே ஆட்டம் போட்டுக்கிட்டு தான் உட்காந்துருக்காங்க.
அவங்க ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்களா?
நான் கூட ஆட்டம் சரியா இருக்கேன்.
நீ சரியா நிக்கிறியா?
அதனால எப்பயுமே வந்து இது ஒன்று. அத்தா பெரியாத்தா போரியா பற்றிட்டு உட்காரு.
ஆமா நீ கொஞ்சம் விலகுமா, நீ கொஞ்சம் விலகுமா. நீ இப்ப என்ன சாப்பிட்டுருக்க?
என்ன
இல்ல என்ன சாப்பிட்ட?
ஆனா
இல்ல சரக்கு சாப்பிட மூத்திரத்தை குடிச்சியாடா?
என்னது ஒரு திருப்திய முடியாது.
ஒரு கவிச்சி அடிச்சலையா? நான் தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அவர் என்ன சொன்னார் போல, மைக்கு விழுக போச்சு, இவர் அதை புடிச்சு நிப்பாட்டி இருக்காரு.
என்னது
ஏண்டா இத்தனை எடுவட்ட நாயே,
ஓய்
அப்பா
நீ இந்த வருஷம் முழுவதும் நாடகம் சத்தியமா சொல்றேன், இந்த ஆண்டவர் மைக் செட்டுக்கு உன்னால தென்னை கட்ட முடியுமா?
சரி. ஓஹோ அது மச்சான் விஜய் இருக்காப்புல நீ ஒன்றும் வரக்கூடாது.
அதானே,
உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை?
இல்லை ஏன்னு கேட்கிறேன்.
ஏண்டா அறிவிட்ட ஈத்தர என்னடா குலகேசுல உள்ளதெல்லாம் பாத்துட்டா
பாத்துக்க, உன் கதைய பாத்துக்க.
என்ன தொட்டு தொட்டு பாக்குறியா?
தொட்டு பாக்கிற தொடவே இல்லை, மூதியை விழுந்துட்டேன்.
நல்லா எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
திரு திருன்னு எங்கடா போகுது? என்ன தடவுறானே, தொட்டு நக்கிறேனே. ஊறுகாய் நினைச்சியா? சாப்பாட்டுல ஊறுகாய் வைக்கையா பப்புன்காரனுக்கு?
நான் அப்பதான் சொன்னேன்.
ஒருவேளை நக்கி பரம்பரையா இருக்குமா?
இல்ல நான் உன்னே சொன்னேன், அப்பதே ஒரு கீத்தை குடுமா அப்படின்னு.
நல்லா எவ்வளோ சாப்பிட்டாலும் கரெக்டு.
எவ்வளவு சாப்பிட்டாலும் சரியா இருக்கேன். ஓ முகரைய பாரு, ஏன்னா எவ்வளவு காசு செலவு பண்ணி கும்பாபிஷேகம் நடத்தி இப்படி ஒரு நாடகத்தை வச்சிருக்காங்க.
சரி,
தண்ணியை போட்டு நாடகத்தை கெடுக்கலாமா முதல்ல?
ஓ அதை கேட்கிறியா? தம்பி கும்பராஜா, நீ ஒன்றும் கவலைப்படாத. நாடகத்தை சிறப்பாக நடத்தி கொண்டு நாடக அமைப்பாளர் இருக்கார் ஒரு ராஜ்குமார்.
என்ன அவரா
என் மாப்பிள்ளை விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புல்லு வாங்கி கொடுத்தாரு.
என்ன செஞ்சார் அவரு? புல்லு வாங்கி கொடுத்தாரா? அப்படி புல்லு தின்னியா? புல்லு வாங்கி கொடுத்தா நீ புல்ல தின்னியான்னு கேட்டேன்.
ஏம்மா நான் புல்லு திங்கிற அளவுக்கு நான் பால் மாட அதான் கிடையாது.
இல்லையா?
அவர் ஒரு புல்லு வாங்கி கொடுத்தார்.
சரி போனா போகுது, நம்ம வய கும்பராஜா நம்ம ஊருக்கு நம்ம நாடகத்துக்கு வரேன்னு அவங்க புல்லு வாங்கி கொடுத்துறாரு.
சரி. ஓஹோ ஆமா.
நீ நல்ல மனுஷனா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்?
என்ன
நாடகத்துக்கு வர்றதுக்கு முதல்ல குடிச்சிட்டு வந்துருக்கணும்.
ஓஹோ
இல்ல நல்ல பப்புனா இருந்தா நீ என்ன செஞ்சிருக்கணும்?
என்ன செய்யணும்?
போனா போகுது குடிச்சிட்டு வந்துட்டேன், உன்னை மன்னிச்சு விட்டுறலாம், வெளியில தெரியாம நாடகத்தை நடத்திருக்கோம்லங்க.
ஓ சரி. ஓஹோ
அதை விட்டுட்டு இப்படி மேடையில தண்ணிய போட்டுக்கிட்டு தள்ளாரிக்கிட்டு நாடகத்தை கெடுக்க பாக்குற ஈத்தர எடுவட்ட நாயே, நீ இந்த பழம் முளைக்கிறதுக்கு பேசாம நாலு பொம்பளை மூத்த தாய் குரா தின்ன
நாலு பேர்த்த
மூத்த தாய் குரா
நாலு பொம்பளைய
மூத்த தாய் குரான்னு
மூத்திரத்தை வாங்கி குடிக்கிறவா, அதுல போதை வருமா?
அதுல போ, அதையும் விட மாட்டியாடா?
இதுதானே நல்ல கேள்வி.
அதுல மட்டும் போதை வரும்னு தெரிஞ்சா நான் ஏமா காசு விட்டு வாங்கி குடிக்கணும்?
அதானே.
ஆளுக்கு ஒரு வாட்டர் கேனை வாங்கி கொடுத்துருங்க.
தெரியாம சொல்லிட்டேனா?
நீங்க வாட்டுக்குள்ள ரெப்பி கொடுங்க, நான் வாட்டுக்குள்ள குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
கொஞ்சம் பாட்டை கிளந்த குடிக்கிறியா?
அரே சார் நீ
தெளிவா இருக்கியா?
டேய், நான் சொல்றேன் கேளு. இந்த இருட்டா இருட்டா.
எனக்கு ஒரு பாட்டால போகணும் முதல்ல.
ஓய்,
இப்ப 4 பேர்த்துக்கிட்ட அந்த நீ வந்து அப்படி குடிச்சியான்னு கேக்குது. நீ முத உன் மூத்திரத்தை கூட குடிக்கான்னு பாப்போம்.
அதுல போத வந்துச்சுன்னா அதை விட மாட்டேன்.
அதான் சொல்றேன், விடாத நீ.
நீ எனக்கு துணைக்கு வரல, வினைக்குத்தே வந்திருக்கிற.
இங்கே வருமா? நீ சொன்ன மாதிரி
இல்லம்மா, விஷயத்த சொல்றதா.
இரியா வாரி ஓவாயா.
உனக்கு ஒண்ணுக்கு ஒரு
நான் போயிட்டு வந்துட்டு
நீ சொன்ன மாதிரி பொம்பளை மூத்திரத்தை கூட வாங்கி குடிச்சிரு. ஆனா என் பங்காளி ஆம்பளை மூத்திரத்தை மட்டும் வாங்கி குடிக்கவே மாட்டேன்.
என்ன காரணம்டா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவங்களும் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பிராண்டா சாப்பிடுறாங்க.
ஓ,
நம்மளுக்கு உடம்புக்கு ஒத்துக்கிறாங்க, தலைவலி வந்துடுறேன்.
அனுபவம் பேசுதுடா.
உன் துருத்தி மூச்சு வைக்காம போய் மூத்திரத்தை அடிச்சுட்டாங்க. அதனால எப்பயுமே குடியாரன குடியாரன்னு சொல்லி பேசக்கூடாது.
குடிகாரன் என்னடா சொல்லுவாங்க? குடிகாரனா குடிகாரன் என்ன சொல்லுவாங்க?
குடியாரன குடியாரன்னு சொல்லி பேசாதே.
ஏன்
குடிகாரனும் குழந்தையும் ஒண்ணு.
குடிகாரனு குழந்தை ஒண்ணா? உனக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன்.
அது
இந்த பெட்டிக்கார
ஏய் ஏய் லூஸ் இந்தமா, அது சொல்லிக்கிறதுக்கு அதுக்கு விளக்கம் கேட்போம்ல. அதை யாரும் உன்னை விற்க சொன்னது? அதை யாரும் உன்னை விற்க சொன்னது? ஆமா,
பேசாம இருக்கு. குடியாரனும் குழந்தை ஒண்ணுன்னு சொல்லி
குடிகாரனு குழந்தை ஒண்ணு சொன்னாங்களா? குழந்தையும் தெய்வம் தான் ஒண்ணுன்னு சொல்லியிருக்காங்க.
யாரு சொன்னது?
யாரு சொன்னதா? இப்ப இங்க உட்கார்ந்து இருக்க ஆத்தா ஊரை பூரா சொல்லுவாரு. என்னத்தா குழந்தையும் தெய்வம் தான் ஒண்ணுன்னு சொல்லியிருக்காங்க.
எங்க சொல்ல சொல்லு.
அப்படி சொன்னா ஒரு கை மட்டும் தட்டிட்டு பாப்போம். தட்டு என்னத்தா ஒண்ணு ஏத்தா தூக்கத்துல இருக்கீங்களா?
வாராக்கி தட்டிட்டு
மறுபடியும் சொல்ற குழந்தையும் தெய்வம் தானே ஒண்ணுன்னு சொன்னாங்க. ஆமாவா இல்லையா? மண்டியாட்டாத கை தட்டு, கையை தட்டு,
உன்னைய பார்த்தா கொலை பண்ற மாதிரி இருக்குது.
சத்தமா தட்டு. என்ன வந்தது?
ஒரு ஆளை வச்சு மஞ்சள் குடிச்சிருவேன்.
இப்ப ஏன் கம்பெனியா போய் குடிகாரன்னு குழந்தை ஒண்ணு சொல்றான், கை தட்டுங்க.
என்ன உங்க கம்பெனி?
எப்படி
நமக்கு எதிரி பூரா பக்கத்திலேயே இருக்கு.
குடிகாரனும் குழந்தை ஒண்ணுன்னு சொல்லி ஏன் சொல்றேன்?
ஏன் சொன்னீங்க?
ஒரு குழந்தை எப்படி தொட்டிகளை படுத்துக்கிட்டு துணிமணியோட ஒண்ணுக்கு ரெண்டு போய்கிட்டு கிடக்குமோ, அதே மாதிரி இந்த குடியாரங்களும் துணிமணியோட ஒண்ணுக்கு ரெண்டு போய்கிட்டு கிடப்போம்.
சரி, மானம் கெட்ட புறப்படாது.
ஆனா உண்மையை சொல்லி ஒத்துக்கிறேன்.
குழந்தை எப்படி துணிமணி இல்லாம அம்மன கட்டையா கிடக்குதோ, அதே மாதிரி இந்த குடியாரங்களும் துணிமணி இல்லாம அம்மன கட்டையா கிடப்போம்.
இத சொல்ல வெக்கம் இல்ல உனக்கு?
ஒரு குழந்தைக்கு எப்படி துணிமணியை மாத்தி விடுறியோ அதே மாதிரி எங்களுக்கு துணிமணியை மாத்தி விடணும்.
மாத்தி விடு. நானே தான் திருமணம் மாத்திர மாட்டேன். அம்பிகளை தூக்கி போட்டு கொண்டு சோறு அத்தனை முடிச்சிருக்கீங்க. சரிதானதா? அப்படி சொல்ல. ஆமா, அது என்ன அம்மிக்கல் இருந்தா பாரு, இல்லைன்னா இந்த அடுப்பு கல்ல கூட தூக்கி தானே அவன் தலையில போட்டு கொல்லுங்குது.
சரி, மண்டையில போட்டு கொள்றதுக்கு
ஆமா
என்ன பெத்த ஆத்தா மாதிரி பிரம கை தட்டினியல்ல.
ஆமா.
இப்ப உங்களை பார்த்து ஒண்ணு கேட்கிறேன்.
என்ன கேட்க போறீங்க?
என்ன பெத்த ஆத்தா மாதிரி உங்களை பார்த்து ஒண்ணு கேட்கிறேன்.
என்ன கேட்க போறீங்க?
இப்ப வாச்சிருக்கிற என் புருஷன் மட்டும் இன்னும் 7 ஜென்மத்துக்கு எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்ற மட்டும் கை தூக்குங்க பார்ப்போம்.
அப்படி போடு, நீ போடு, நீ போடு, நீ ஒரு ஆள் போடு, விடிய விடிய வீட்டுக்கு போயிடாத, தூங்குனா இங்கே தூங்கு.
இந்த கைதுக்கு 4 போட நினைக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் நல்ல புருஷன் கிடைச்சிருக்கும் போல இருக்கு.
என்னன்னு ஏன் தூக்காத ஆளுங்கன்னா
இந்த கை தூக்காத ஆளு பூரா என்ன நினைக்கிறாங்க தெரியுமா?
என்ன நினைக்கிறாங்க?
அட எடுவட்ட தூய்மையை குடுக்கி நாங்க இந்த ஒரு ஜென்மத்தை கழிக்கிறதே பெரும்பாடா இருக்குது, இன்னும் 7 ஜென்மத்துக்கு ஒரு புருஷனா கட்டிக்கிட்டு நாங்க எத்தனை குளத்துலதான் தலை முழுகிறது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு யாருமே கை தூக்கல. என்னை பத்தி ஆத்தா மாதிரி எல்லாரும் நல்லா இருக்காங்க.
சரி, பொம்பளை கேட்டியல்ல, இப்ப உனக்கு கை தட்டினாலும் உங்க ஆம்பளை விசில் அடிச்சாங்கல்ல, தைரியம் இருந்தா இதே மாதிரி உங்க ஆம்பளை பூராங்கிறியா பாப்போம்.
சரி, ஓஹோ, சரி, ஆண்களா பெண்களா அப்படின்னு சொல்லி போட்டி வந்ததுக்கு அப்புறம் போட்டியை நம்ம தோத்துறக்கூடாது. தோக்கலாமா? என் பங்காளியை உங்களையும் பார்த்து ஒண்ணு கேட்கிறேன்.
கேளு.
இப்ப ஆச்சிருக்கிற என் பொண்டாட்டி மட்டும் எனக்கு எப்பயுமே கிடைக்க கூடாது கூடாது அப்படின்னு மட்டும் கையை தூக்க பார்ப்போம். ஆனா நீங்க கையை கீழே கொடுக்கலாம், நீங்க கல்யாணம் பண்ணல, கல்யாணம் பண்ண.
அவங்க ஆர்வ கோளாறுல தூக்குறாங்கடா தூக்குறாங்கடா.
நீ எத்தனை தடவை கூட எத்தனை பாத்தியா? இருக்கட்டும். இந்த கைதுக்கு நாலு பூரா யாரு தெரியுமா?
யாரு
பூரா வெளியூர்காரங்க.
எப்படி சொல்றீங்க?
பொண்டாட்டியை வீட்டுல விட்டு வந்துருப்பாங்க போல இருக்கு.
அப்படியா?
அதனால தைரியமா கையை தூக்கிடுறது.
சரி,
இந்த கை தூக்காத ஆளு பூரா யாரு தெரியுமா?
யாரு?
பூரா உள்ளூர்காரங்க.
அது எப்படி சொல்றீங்க?
பொண்டாட்டிய பக்கத்துல உட்காந்துருப்பாங்க போல இருக்கு.
அப்படியா?
கை தூக்குறத பார்த்தா வீட்டு வீட்டுக்கு போனதால ஏன்னா எடுபட்ட சாண்டை குடிக்க பப்புனு கரைஞ்சு கையெல்லாம் தூக்குற நீ விடியால வீட்டுக்கு வர உனக்கு விளக்கு பத்து கட்ட பிச்சு. யாருமே கை தூக்கல. என்னை பெத்த ஆத்தா மாதிரி என் மகள் எல்லாருமே 100 ஆயுசு இல்ல 150 ஆயுசு வரைக்கும் எல்லாரும் பிள்ளை குட்டி பேரம்பத்தியோட எல்லாரும்.
அவங்க 150 என்ன 200 ஆயுசு வரைக்கும் கூட நல்லா இருப்பாங்க. இப்ப அவங்க வச்ச நேரத்துக்கு நீ என்ன மயித்துக்கு நான் தனியா போறது நாட்டை கெடுக்க பாக்குறேன்னு கேட்டேன்.
ஓ, அதை கேட்கிறியா? ஏன்னா ஒரு சில பண்ணி கும்பாஜத்துக்காக நாடகத்தை வச்சிருக்காங்க அப்படின்னா நாடகத்தை நம்மளால எடுக்கக்கூடாது.
வச்சிருக்காங்க, கெடுக்க கூடாதுன்னு நான் சொல்றேன்.
அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு கட்டிங்க வாங்கிட்டு வந்து 4 மணிக்கு எழுப்பு.
என்ன சொல்றீங்க? 4 மணிக்கு கட்டி வேண்டியது என்னடா சொல்றேன்? நாடகத்துல அடிக்க வேண்டிய படுத்து தூங்க வந்தீங்களா? என்னடா தோரம் பஸ் ஸ்டாண்ட்ல லாரியில ஏறி தவளை மாதிரி படுத்து கிடக்குற? டேய் எந்திரா, எந்திரி.
இந்த பிள்ளைக்கு போதாம
என்ன
என்னடா?
இந்த பிள்ளை மாதிரியா நான் படுக்கிறேன்.
ஓ, நீ பாத்துருந்தா படுத்தியா?
எப்படா பார்த்த?
அந்த புள்ள படுத்திருந்தா நீ எப்படா பார்த்த?
எதுக்கு உனக்கு வராட்டே நாடகத்துல நடிக்க வந்தியா இப்ப படுத்து தூங்க வந்தியா நீனு?
லைட் எரிஞ்சுன்னா எனக்கு உறக்கம் வராது. நான் ஒரு ஆளா படுத்தா பயப்படுவேன்.
அதுக்கு என்ன செய்யலாம்?
அதனால நீ வா கட்டி பிடிச்சி போடு.
எந்திரா முதல்ல, எந்திரா ஊத்தி தட்டி.
என்ன யார்கிட்டயுமே சொல்லாம படுத்திருக்கிற தப்பில கூப்பிட்டு இருக்க, கட்டி பிடிச்சி படுக்கலாம்னு சத்தமா சொல்றேன், நாலு பேருக்கு கேட்கட்டு.
வாயில இங்க வாருமா. நீ வாட்டுக்குள்ள எந்திரி எந்திரிக்கிறிய, எந்திரிச்சாதான் எந்திரிக்க மாட்டானா?
என்னடா எந்திரிச்சா எந்திரிக்க மாட்டேன். அட எந்திரா,
நீ வாட்டுக்குள்ள எந்திரி எந்திரிக்கிறிய, எந்திரிச்சாதான் எந்திரிக்க மாட்டானா?
ஒன்னே சொன்னேடா.
அந்த ஒண்ணுதாம்மா எந்திரிக்க மாட்டேங்குது.
ஆனா ஒன்னே சொன்னடா.
அந்த ஒண்ணுமே எந்திரிக்க மாட்டேங்குது. சரி சரி இருக்கட்டும், பரவாயில்ல. எப்பயுமே குடியாருன்னா குடியாருன்னு சொல்லி பேசக்கூடாது.
குடியாரே குடியாரே சொல்லுவாங்க. இது என்ன, இது என்ன கையிலே கையிலே பிடிச்சிட்டு என்ன காரணம்?
குடியாரு.
பாரு பூரா வேற எப்படி கட்டியிருக்காங்க.
ஓ இதை கேக்குறியா? என்னைய பார்த்து என்னைக்கு ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லுதோ அன்னைக்கு இந்த கையிலே கட்டணும்னு சொல்லி ஒரு முடிவோடு இருக்கிறேன்.
இப்படி குடிச்சிட்டு அலைகிற நாதேரி அவனை எந்த பிள்ளையும் கட்டுவாட முதல்ல?
ஏன் நீ வேணா என்ன கல்யாணம் பண்ணிக்க?
ஏப்பா நான் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா?
இங்க வருமா, நீ மட்டும் என்ன கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டீங்கன்னா சத்தியமா சொல்றேன், இன்னையில இருந்து குனிய விடுறேன்.
குனிய வர்றியா?
ஐயோ இல்லம்மா, இன்னையில இருந்து குடிய குடிய
குடிய வர்றேன்னு சொல்லு. மூதேவி குடிய வர்றேன்.
குடிய குடிய விட்டுருவேன்.
குடிய விட்டுறேன்.
ஆமா, நான் போதையில இருக்கிறேன்.
சரி போனா முதல்ல பாவம். கட்டுவோமா?
மச்சான் நீ சொல்லு மச்சான். விழுந்துட்டு குஞ்ச கட்டி புரிய போயிட்டான் போல இருக்கு. நீ நல்லா நல்லா விரிச்சு பிடி, நல்லா ஆட்டாடி எத்த தட்டி கையில் இருக்கிற ஓட்டை இப்படிமா சொல்லு.
என்னையா கட்டணுமா வேணாமா? பாவம் போனா போதும்.
ஏன்னா எதாச்சும் பிடிச்சுக்கிட்டு விட்டா சரியா விட்டுருவேன்.
அங்க மைக் இருக்கு பிடிச்சு.
ஏன் என்ன பயப்படுறியா?
ஏன்
பயப்படாத. எனக்கு பயமா இருந்தா அந்த கம்பியை பிடிச்சுக்கிறேன், உனக்கு பயமா இருந்தா என் தம்பியை பிடிச்சு.
சரி என்ன
ஆமா, நான் உள்ள விடுறேன், வந்துருச்சான்னு மட்டும் பார்த்து சொல்லு.
சரியா சொல்லி பாருங்கப்ப.
வந்துருச்சா?
வரல வரல
வந்துருச்சா? வந்துருச்சா?
வந்துருச்சுன்னு எதுக்குடா சீனுக்குள்ள ஒண்ணு? என்ன தேவை?
வேற ஒண்ணும் இல்லை, நான் ரொம்ப இடம் இந்த கருவத்தோப்பு மாந்தோப்பு தென்னந்தோப்புக்கெல்லாம் போயிருக்கிறேன். வந்துருச்சுன்னு சொன்ன சோறும் ஆளுவே வந்துட்டாங்களோன்னு எந்திரிச்சு ஓடி.
ஆளு வந்துட்டாரு உன்னை. அப்ப கருவந்தோப்பு தென்னந்தோப்பு மாந்தோப்புல என்ன வேலைக்கு போனேன்?
நீ என்ன வந்துருச்சுன்னு சொன்ன?
கால் வந்துச்சுன்னு
ஐயோ, முதல்ல காலு வரப்படாம முதல்ல தலைதாமா வரணும்.
தலை வரணுமா? மூதேவி கையில கீழே விட்டா கால் வெளியே வச்சிருவாங்க. முகரைய பார்த்து தலை வரணும்.
எப்படி கையை கட்டிட்டு எப்படி வச்சு
ஒருத்த கூட கை தட்ட மாட்டாங்க.
கை கை கை
கையிலே கிடைச்சா கோபுரத்தை கட்டிக்கிட்டு உனக்கு கை தர கொடுப்பாடா?
ஓமன்னு கட்டிருக்கிறேன். ரெண்டு காலி உள்ள.
ரெண்டு நாள்.
சரி சரி, புரியுமா புரியுமா சொல்றேன், புரி சொல்றேன். ரெண்டு காலி உள்ள விடணுமா?
ஆமா
ஏன் நான் போதையில இருக்கிறேன், அதனால நான் சொல்ற மாதிரி மட்டும் கட்டி விடு.
நீங்க சொல்ற மாதிரி சரியா கட்டி.
அதை ரைட்ல என்னம்மா விட்டுட்டு பாக்குறியா?
விட சொன்னேன்
உள்ள 42 டவுசர் போட்டுக்க தெரியாது.
தெரியாது.
புரி சொல்றேன். அதை ரைட்ல விடு, அதை லெப்ட்ல விடு, அப்புறம் நடுவுல விடு.
நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? புரியுமா சொல்றேன். அந்த ரைட் லவ், இத லெப்ட் லவ், அப்புறம் நடுவுல சொறி. என்னம்மா வாயில விடுங்கிற?
சொல்றியா முதல்ல அவுத்து போட்டா அதையும்.
இருக்கட்டும் பரவாயில்ல.
இது என்ன டவுசர்? ஒரு காலு மேல இன்னொரு காலு கீழே இருக்கு.
ஓ இதை கேட்கிறியா? எங்க ஊர்ல ஒரு டெய்லர் ஒருத்தர் இருக்காமா,
என்ன என்ன உள்ள
அவன்கிட்ட கொண்டு டவுசர் தைக்க கொடுத்தோம்னா 700 ரூபா 800 ரூபா காசு கேட்கறான்னு நினைச்சு,
அப்புறம் ஓதியில ஏதாச்சும் தருவாங்க.
மச்சான் மச்சான் எனக்கு ஒரு டவுசர் தைக்கணும், ஆனா என்கிட்ட காசு கேட்கக்கூடாது, நான் ஒரு கோட்டை வாங்கிட்டு வரேன், ஆளு கட்டிங் கட்டிக்க சாப்பிட்டுக்குருவான் அப்படின்னு சொல்லி கட்டிங்க வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டேன்னா துணியும் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்.
சரி. சரி.
ஆனா நான் கொண்டு போய் கொடுத்த நேரம் ஒரே கலர்ல ரெண்டு பேரும் துணி கொடுத்துருக்குறோம்.
ஒரே கலர்ல ரெண்டு பேர் கொடுத்துருக்கீங்க தைக்க.
அப்படி கொடுத்துருக்கும் போது பாரு, இந்த குடி போதில் என்ன பண்ணிட்டேன் தெரியுமா?
என்ன பண்ணாங்க?
ரெண்டு பேர்த்துக்கு எடுத்த அளவா எனக்கு மட்டும் தச்சு வச்சிருக்கிறேன்.
அதான் தெரியல, எப்படி இருந்தாலும் டவுசர்ல ஒண்ணா வந்திருக்கு மேடம்.
ஆனா டவுசர்ல ஒன்னாதாமா வர்றேன். இந்த காலில் இருக்கிற அளவு நான் கொடுத்த அளவு, இந்த காலில் இருக்கிற அளவு யாரு கொடுத்த அளவு தெரியுமா?
சரி, யார் கொடுத்தது?
ரைஸ் மில்லுக்காரர் கொடுத்தது.
அவர் என்னத்து கொடுத்தாரு?
இந்த மிளகா பொடி மாவு கொட்டுறது கட்டி தொங்க விடுவாங்க,
மிளகா அப்படியெல்லாம் அரைச்சா கொட்டுமே ஒரு பக்கம். அவர் அது கொடுத்துருக்காரு.
அதுக்கு கொடுத்த அளவு. அவன் ரெண்டுமே எனக்கு வந்து தைச்சிருக்கிறியா? ஏன்னா அப்படி தைச்சு வச்சிருக்கிறியா?
நீ
ஊர்ல ஓட்டு போனாங்க பார்த்தாவும் சிரிக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்கிறேன்.
இந்த மாதிரி சிரிப்பாங்கல்ல?
அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
மச்சான் நீ அப்படி நினைக்காது, உனக்கு பின்னாடி ஒரு அதிசயமே வச்சிருக்கேன் அப்படின்னா.
கொட்டைக்கு பின்னாடியா
ஒட்டைக்கு பின்னாடி இல்லாம என் டவுசர் பின்னாடி இந்த இங்க வர
என்னையா அது? என்னடா என்னமோ கலர் கலரா இருக்கு?
அது கலர் டிவியா?
கலர் டிவியா?
இந்த கலர் கலரா இருக்கா இல்லையா?
கலர் டிவி எங்க பின்னாடி கொண்டு வச்சிருக்காரு.
அதைத்தாம்மா நான் கேட்கிறேன். ஏன்னா டிவியை கொண்டு பின்னாடி வச்சிருக்கேன், கேபிளுக்கு என்னடா செய்யுன்னு கேட்கிறேன்.
சரியான கேள்வி, என்ன செய்யறது?
கேபிள் தான் முன்னாடி வச்சிருக்க மாதிரி இருக்கிறேன். சொருகிறதுக்கு இடம் இல்லாம தெரியுது.
மைசெட்டார ஓட்ட நிறைய இருக்காங்க, சொல்லிட்டா போ.
அந்த ஓட்டை உனக்காக வச்சிருக்காங்க, நீ போய் சொல்லிக்கிட்ட. ஏன் மச்சான் நீ துணி மாத்திக்கிறதுக்கு உள்ள போமே தெரியும், சொருகத்தான் பார்க்கிறேன்.
சைஸா வந்தே
இருக்கட்டும், நன்றி வணக்கம். அதனால காலதாமதம் காரியத்தை கேடு.
சரி,
அதனால நான் என்ன செஞ்சாலும் செய்வியா?
என்ன செய்வீங்க?
ஆடுனா பாடுனா ஓடுனா உட்காந்தா படுத்தா படுத்து கூட ஆடியா?
ஆடுவே, பாடுவே, ஓடுவே, உட்காருவே, படுத்து கூட ஆடுவையா? ஆமா.
அப்ப இந்த இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
வியாபாரம்.
வியாபாரம். உன்னோட வியாபாரத்தை எடுத்து விடு.
வியாபாரத்தை சொல்லவா? பெட்டிக்காரரே, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்
இந்த ஒரு சந்தேகத்தை நீ உருப்படியா தீர்த்து வைக்கிறியான்னு பாப்போம்.
சொல்லுவா பாப்பா.
தண்ணியை போட்டுக்கிட்டு இப்பவே தள்ளாடி இருக்கிறாரு.
சரி,
வியாபாரம் சரியா சொன்னா வந்துருவாரா?
வியாபாரம்
சரியா சொன்னா வந்துருவாரா?
அதான் செய்வாமா,
வருவாரா வரமாட்டாரா?
வருவாமா.
வருவாரு. சரி, இதே சரியா சொல்லிடுமா?
ஆ.
அதனால வியாபாரம் சொல்லிடுமா? நீ இழந்த பழம் இழந்த பழம்.